அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சூறாவை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரு சூறாவின் பரக்கத்துடைய காரணமாக நீங்கள் ஓதி அந்த இடத்த விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு பதில் கிடைக்கும். அதாவது நீங்கள் முசல்லால உட்காந்து இதை ஓதுறீங்க அப்படின்னா, நீங்கள் முசல்லாவை விட்டு எழும்புறதுக்கு முன்னாடியே நீங்கள் எந்த ஒரு நோக்கத்துக்காக இதை ஓதுறீங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும். தாங்க முடியாத கவலையில கஷ்டத்துல இருக்கீங்க அப்படின்னா மாபெரும் மருந்து தான் இந்த ஒரு சூறா அப்படின்னு சொல்லணும். ஓதிய நிமிடமே உங்களுக்கு நிம்மதிய சந்தோஷத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். எவ்வளவு பெரிய பிரச்சனையில நீங்க இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான தீர்வை அந்த ரப்பு உங்களுக்கு வழிவகுத்து கொடுப்பான். வெளியவே சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு கஷ்டம் இருக்கு, வெளியவே சொல்ல முடியாத அளவுக்கு எனக்கு கவலையில நான் ரொம்பவும் சிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இந்த ஒரு சூறா ரொம்பவும் உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். கை கொடுக்கக்கூடிய ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க எவ்வளவு பெரிய கவலையில நீங்க இருந்தாலும் அப்படியே உங்களை மாற்றி சந்தோஷமான நிலைமைக்கு அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களை அல்லாஹு தாலா மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய வாழ்க்கையை நினைத்து நீங்க ரொம்பவும் கவலைப்படுறீங்க, என் வாழ்க்கை அடுத்த நிமிடம் எப்படி போக போகுதுன்னு தெரியலையே, என் வாழ்க்கை இப்பவே இப்படி இருக்கே, என் வாழ்க்கை இன்னும் பின்னாடி இன்னும் ஃபியூச்சர்ல எப்படி போக போகுது அப்படின்னு நிறைய பேர் ரொம்பவும் மன உளைச்சல்ல ரொம்பவும் கவலையில இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல தெளிவா அல்லாஹு தாலா ஏற்படுத்தி தருவான் இந்த ஒரு சூறாவின் காரணமாக. நம்பிக்கையோட நீங்க எந்த ஒரு சூறா ஓதுனீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு சூறா உங்களுடைய கவலைகளுக்கான மருந்தாக இருக்கும். அதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. ஒரு நல்ல ஒரு தெளிவு கிடைச்சி உங்களுக்கு நம்பிக்கை அப்படிங்கிறது அல்லாஹ் தாலா ஏற்படுத்திரும். உங்களுக்கே நம்பிக்கை அப்படின்னு ஒண்ணு வந்துரும். தாங்க முடியாத அளவுக்கு கடன்ல இருக்கீங்க, ரொம்பவும் கடன்ல சூழ்ந்து இருக்கீங்க, போதிய அளவுக்கு பணம் இல்லை, ஒரு நல்ல வேலை எனக்கு இல்லை, ரொம்பவும் நோயால ரொம்பவும் அவதிப்பட்டுட்டு இருக்கேன், இந்த நோயை விட்டு வெளிவரத்துக்கு எனக்கு ஒரு நல்ல ஒரு முடிவே இல்லையா, இந்த நோயால நான் ரொம்பவும் கஷ்டப்படுறேனே, இந்த கடனால நான் ரொம்பவும் கஷ்டப்படுறேனே, இதுக்கு எனக்கு ஒரு நல்ல தீர்வே இல்லையா, என்னுடைய வறுமை எனக்கு ரொம்பவும் கஷ்டத்தை கொடுக்குது, என்னுடைய வறுமை என்னோட வாழ்க்கையில ரொம்பவும் சூழ்ந்து இருக்கு, என்னுடைய பிரச்சனை எல்லாமே இந்த பண பிரச்சனை தான், ஒரு பிரச்சனை இல்லாம என்னால இருக்க முடியல, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு சண்டை, ஒவ்வொரு மாதிரியான கவலைகள்ல என் வாழ்க்கை ஓடுது, என் வாழ்க்கை நல்ல விதமா ஆகாதா அப்படின்னு கவலைப்படக்கூடியவங்களுக்கு கண்ணை மூடிட்டு இந்த ஒரு சூறாவை நீங்க தாராளமாக நம்பி ஓதுங்க. ஏன் அப்படின்னா இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மருந்தாக இருந்த ஒரு சூறா அப்படின்னு தான் சொல்லணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப வேதனையில ரொம்பவும் கஷ்டம், கவலையில அவங்களுக்கு எவ்வளோ சிரமம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறது அவங்களுடைய வரலாறு நமக்கு நல்லாவே தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்பவும் தாங்க முடியாத அளவுக்கு கஷ்டத்தை அவதிப்பட்டாங்க. ரொம்ப மற்றவங்களால அல்லாஹுவை நம்பாம, ரசூலை நம்பாம நிறைய பேர் அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் திட்டம் தீட்டினாங்க. அவங்களை கொலை செய்யறதுக்கு கூட மு முயன்றாங்க. அவங்க ரொம்ப காண விடாம பண்ணாங்க. அப்படிப்பட்ட வேதனையில இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்க்கு அந்த வேதனையை போக்கிய ஒரு அற்புதமான சூரா அப்படின்னு தான் சொல்லணும். நபிக்கே ஆறுதல் அளித்த ஒரு சூரா. இந்த ஒரு சூறாவை நீங்களும் ஓதி பாருங்க. உங்க வாழ்க்கையில நல்ல ஒரு ஆறுதலை, நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி தருவான். அந்த சூரா என்ன அப்படின்னா சூரா கௌசர். சூரா கௌசர் அப்படிங்கிறதுக்கான அர்த்தமே எண்ணற்ற நன்மைகள் அப்படின்னு தான் சொல்லணும். நூத்தி எட்டாவது சூறாவா இருக்கக்கூடிய சூரா கௌசருக்கு மூன்று ஆயத்துக்கள் தான் இருக்கு, மூன்றே வசனம் தான். ஆனா அதனுடைய அர்த்தத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப உங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அர்த்தமா இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு, நமக்கு தன்னம்பிக்கைய நம்பிக்கையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரா அப்படின்னு தான் சொல்லணும். சூரா கௌசர் வெறும் மூன்று ஆயத்துக்கள் தான். ஆனா நீங்க எந்த நோக்கத்தோட இந்த சூரா கௌசரை நீங்க ஓதுறீங்களோ அந்த நோக்கம் உங்களுக்கு நல்ல விதமா நடத்தி காட்டக்கூடிய ஒரு பரக்கத்தான சூரா அப்படின்னு தான் சொல்லணும். சூரா கௌசர் அப்படின்னா எண்ணற்ற நன்மைகள். இதனுடைய அர்த்தத்தை நீங்க முதல்ல பாருங்களேன். நிச்சயமாக நாம் கௌசர் என்னும் எண்ணற்ற நன்மைகளை உமக்கு கொடுத்திருக்கின்றோம். ஆகவே நீர் உமது இரட்சகனை தொழுது இன்னும் குர்பானியும் கொடுத்து அதனை அறுப்பீராக. நிச்சயமாக உம் பகைவன் எவனோ அவன்தான் சந்ததியற்றவன். ரொம்பவும் அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு சூரா அப்படின்னு தான் சொல்லணும். அல்லாஹு தாலாவே நமக்கு துணை இருந்தா வேற என்ன வேணும் நமக்கு? அல்லாஹுடைய அருள் கிடைத்துட்டாலே நமக்கு வேற ஒண்ணுமே இந்த உலகத்துல தேவை கிடையாது. இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கை வச்சு அமைதியா ஒரு இடத்துல உட்கார்ந்து சூரா கௌசரை முந்நூறு முறை நீங்க ஓதுங்க. மனசுல நீயத் வச்சுக்கோங்க. அதே சிந்தனையோட முடிந்தவரை யாரிடமும் பேசாம அதே சிந்தனையோட நீங்க ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நீங்க ஓதி எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்க எந்திரிக்கிற அந்த நேரத்துல அல்லாஹ் தாலா உங்களுக்கு அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுப்பான். உங்களுடைய கஷ்டம், எந்த ஒரு விஷயத்த நினைச்சு நீங்க கவலைப்படுறீங்களோ அந்த கஷ்டத்தை அல்லாஹ் தாலா உங்களிடத்துல இருந்து நீக்கிடுவான். உங்களுக்கே நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தருவான். இன்ஷா அல்லாஹ் முழு நம்பிக்கையோடு ஓதுங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சூரா அப்படின்னா இந்த ஒரு சூரா, சூரா கௌசர். இதை யாருமே மிஸ் பண்ணாதீங்க.
உங்களுக்கு அவசரமான தேவை இருந்தாலும் சரி, தாராளமாக இந்த ஒரு சூறாவை நீங்கள் ஓதலாம். நல்ல பலன் உங்களுக்கு விரைவாகவே கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். முழு நம்பிக்கை வச்சு ஓதி பாருங்க, கண்கூடான பலனை உங்களால் உணர முடியும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட ஓதுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.